திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி காமாட்சி திருமண அரங்கில் தமிழ்நாடு விஸ்வகர்மா கைவினைஞர்கள் சங்கத்தின் நூத்தி ஓராவது கூட்டம் மாநில தலைவர் சண்முகநாதன், தமிழ்நாடு விஸ்வகர்மா கைவினைஞர்கள் சங்க மாநில துணைத் தலைவர் கிழக்கு மண்டல பொறுப்பாளர் வைஸ் சேர்மன் செயலாளர் ஏக நரேந்திரன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. கிழக்கு மண்டல தலைவர் ஜி எஸ் சேகர், திருவாரூர் மாவட்ட தலைவர் செல்வராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவின் முதன்மை குழு மாவட்ட அவைத்தலைவர் ராஜேந்திரன், திருவாரூர் மாவட்ட செயலாளர் சிற்பி லோகநாதன், திருவாரூர் மாவட்ட பொருளாளர் அசோக்குமார், கிழக்கு மண்டல இளைஞரணி செயலாளர் விக்னேஷ், மாவட்ட கௌரவ தலைவர் கோவிந்தராஜன், திருவாரூர் நகர வரவேற்பு குழு திருவாரூர் நகர தலைவர் தியாகராஜன், திருவாரூர் நகர செயலாளர் சக்திவேல், திருவாரூர் நகர பொருளாளர் செந்தில், விழா அமைப்பு திருத்துறைப்பூண்டி நகர அவைத்தலைவர் வீரமணி, திருத்துறைப்பூண்டி நகர தலைவர் தங்கவேல், திருத்துறைப்பூண்டி நகர செயலாளர் துர்கேஷ், திருத்துறைப்பூண்டி நகர பொருளாளர் அண்ணாமலை, நாகை மாவட்டம் நாகை மாவட்ட தலைவர் சுப்பிரமணியன், நாகை மாவட்ட செயலாளர் காளிதாஸ், நாகை மாவட்ட பொருளாளர் காமராஜ், மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் நாகராஜன், மயிலாடுதுறை மாவட்ட அவைத்தலைவர் இளங்கோவன், மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் சீர்காழி கே மணி, மயிலாடுதுறை மாவட்ட பொருளாளர் ரவிச்சந்திரன், தஞ்சை மாவட்ட தலைவர் சிதம்பரம், தஞ்சை மாவட்ட செயலாளர் துரை, தஞ்சை மாவட்ட பொருளாளர் பாலு, கடலூர் மாவட்டம் கடலூர் மாவட்ட தலைவர் எஸ் என் ராமு, மாவட்ட செயலாளர் எஸ் ராமதாஸ், மாவட்ட பொருளாளர் இளையராஜா, சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்ட தலைவர் முத்துக்குமார், மாவட்ட செயலாளர் அப்பாவு ராமசாமி, சிவகங்கை மாவட்ட பொருளாளர் ராஜ்குமார், காரைக்கால் மாவட்ட அவைத்தலைவர் ஈஸ்வரராஜ், காரைக்கால் மாவட்ட செயலாளர் பழனி பத்தர், மாவட்ட பொருளாளர் உலகநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியின் வாழ்த்துரை இயக்குனர் பட்டாம்பூச்சி பண்பலை தஞ்சை எம் ஆர் ஜெயந்தி. மேலும் கிழக்கு மண்டலம், திருவாரூர் மாவட்டம் நகர சங்கம், ஒன்றிய சங்கம், கிளை சங்கம் பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள், விஸ்வகுல பற்றாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் டாக்டர் ஆர் எம் சண்முகநாதன் செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார்.
தமிழ்நாடு விஸ்வகர்மா கைவினைஞர்கள் சங்கத்தின் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியின் நூத்தி ஓராவது கூட்ட நிகழ்வு இங்கே சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நல்ல நேரத்திலே ஒரு சில கோரிக்கைகளை தமிழக அரசிற்கு வைக்க நாங்கள் விரும்புகின்றோம். அதாவது கடந்த தேர்தலிலே ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலிலே நான் சில கோரிக்கைகளை இந்த அரசிடம் வைத்தோம். தேர்தலுக்கு முன்பு எடை உள் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் உள் ஒதுக்கீடு விஸ்வகர்மாவுக்கு தர வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை விடுத்திருந்தோம். இரண்டாவதாக அறநிலையத்துறையிலே கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாயிரம் கோயில்களுக்கு ஒரு அறங்காவலரை விஸ்வகர்மாக்களை நியமிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை விடுத்திருந்தோம். மூன்றாவதாக கைவினைஞர் நல வாரியம் ஒன்றை அமைக்க வேண்டும் என்று கேட்டிருந்தோம். இந்த பிற்படுத்தப்பட்டோர் உள் ஒதுக்கீட்டில் ஐந்து சதவீதம் வேண்டும் என்றும் கேட்டிருந்தோம். இப்பொழுது மேலும் ஒரு கோரிக்கையாக இன்றைக்கு தொழிற்பேட்டை, விஸ்வகர்மா தொழில்பேட்டையை இந்த கிழக்கு மண்டலத்திற்கு ஒரு தஞ்சாவூரிலேயோ நாகப்பட்டினத்திலேயோ அமைத்து தர வேண்டும் என்று நான்காவது கோரிக்கையும் இந்த இடத்திலே வைக்க விரும்புகின்றேன். இந்த ஏற்கனவே கொடுத்த மூன்று கோரிக்கைகளிலும் மத்திய அரசு விஸ்வகர்மா யோஜனா திட்டம் என்று ஒன்றை அறிவித்து அதிலே நமது தொழிற்சங்கத்தின் சார்பாக, தொழிற்சங்க பேரவையின் சார்பாக எட்டு லட்சம் உறுப்பினர்களை நாம் சேர்த்து கொடுத்திருந்தோம். அந்த எட்டு லட்சம் உறுப்பினர்களுக்கும் எந்த இதுவும் கொடுக்கப்படாமல் அது அப்படியே ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரசு தான் அதை ஒதுக்கி வைக்கிறது வைத்திருக்கிறது. அதற்கு பதிலாக இப்பொழுது கைவினைஞர் திட்டம் என்று புதிதாக ஒன்றை துவக்கி இருக்கின்றார்கள். அதை வருகின்ற ஒரு ஆண்டு காலத்திற்குள் நிறைவேற்றி நல்ல முறையிலே நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். இது எங்களுடைய முக்கியமான கோரிக்கைகளாக வைக்கின்றோம் என்பதை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.